ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான டேஸ்டியான சப்பாத்தி பூரிக்கெல்லாம் வச்சு சாப்பிடக்கூடிய உருளைக்கிழங்கு குடமிளகாய் கிரேவி தாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் நீக்கி ரஃப்பாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரே ஒரு குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், விதையெல்லாம் நீக்கிட்டு ரெண்டு தக்காளி, ஒரு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். முதல்ல கட் பண்ணி வச்ச பல்லாரி வெங்காயத்தை லேசாக வதக்கிக்கலாம். இது நல்லா செவக்கணும்னு அவசியம் இல்லை, இதை நம்ம அரைக்க தான் போகிறோம். அதனால் ரஃப்பாக வதக்கிக்கிட்டால் போதுங்க. அதோட நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கட் பண்ணி வச்சா ரெண்டு தக்காளி, இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். இது முருகலாக வதங்கக்கூடாதுங்க, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். இதோட குருமாவோட ரிச்னஸ்க்காக ஒரு பத்து முந்திரி பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். முந்திரி பருப்பு வேண்டாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் முந்திரி பருப்பு சேர்த்தோம்னா கொஞ்சம் நல்லா ரிச்னஸ்ஸாக இருக்கும். இது கொஞ்சம் சாஃப்ட் ஆகிறதுக்காண்டி கொஞ்சோண்டு தண்ணி விட்டுருக்கேங்க. ஒரு அரை வேக்காடு வேகட்டும், மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கலர் மாறாமல் வெந்திருக்கு. இதை நம்ம ஆறவும் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ kurma செய்கிறதுக்கு ஒரு பேனை அடுப்பில் வச்சு ஒரு பிரியாணி இலை, கால் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இது பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்ச விழுதை உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற வரையும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு நீங்கள் மிளகாய் பொடியை கூட குறைச்சா சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச குடமிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். குடமிளகாய் சீக்கிரமே அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வெந்துருங்க. இது நீங்கள் ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா கொஞ்சம் கரைஞ்ச மாதிரி ஆயிரும். பாருங்கள், ஒரு கொதி வந்த உடனேயுமே குடமிளகா நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்க உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி உண்மையிலே ஹோட்டல் ஸ்டைலில் கிடைக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹோட்டல் ஸ்டைலில் கிடைக்கிறதுக்கு நீங்கள் ஃபைனலாக கசூரி மேத்தி க்ரஷ் பண்ணி போடணுங்க. அதை தான் இந்த ஸ்டேஜில் நம்ம செய்ய போகிறோம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இதாங்க கசூரி மேத்தி. இதை நம்ம சேர்க்கும்போது அப்படியே ஹோட்டல் ஸ்டைல் நமக்கு கிடச்சிரும். இந்த kurma கொஞ்சம் திக்னஸாக வேணும்னா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவை கரைச்சி ஊற்றிக்கலாங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ புசு புசுன்னு பூரியை போட வேண்டிதான். சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு.
உப்பலான பூரிக்கும் இந்த சூப்பரான குருமாவுக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். kurma பாருங்கள், கொஞ்சம் ஆறவும் இந்த மாதிரி டெக்ஸ்டரில் வந்துடும். இதை நீங்கள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அட்டகாசமான லெவலில் இருக்கும். குடமிளகா சேர்க்குறதுனால அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பூரியோடு சர்வ் பண்ணிடலாம். இதை நீங்கள் பூரிக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எந்த டிஃபனுக்கு வேணாலும் நீங்கள் சர்வ் பண்ணலாம். இதே மாதிரி பூரிக்கு சன்னா மசாலாவும் வெங்காய மசாலாவும் எப்படி பண்ணணுங்கிற வீடியோஸ்லாம் நான் ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி டிஃபன் செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க. இதுவரையும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் subscribe பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டிடுங்க. Thank you.